Hi hello friends, welcome to Rudhraprarthana audio novels. நான் உங்கள் RJ ரியாஸ்ரீ பேசுறேன். நான் புதுமுகந்தாங்க, ஆனா உங்க ஆதரவு வேண்டி ஆரம்பிக்கிறேன். இன்று நாம சாதம் இரண்டால் காடு கொள்ளாது என்பதை மெய்ப்பிக்கும் விதத்தில் நம் நாயகி நித்திலாவோட பலவித பரிணாமங்கள், தன் சுயமரியாதையை காத்துக்கொள்ள அவள் எதிர்கொள்ளும் சவால்கள், ஆணாதிக்க மனோபாவத்தோடு இருந்த ரகுவரனின் மனமாற்றம், அவனுடைய காதல் பக்கம் என்று எழுத்தாளர் ருத்ரபிரார்த்தனா அவர்கள் எழுதி சக்க போடு போட்ட மௌன சிதறல்கள் கதையை தான் என் குரல் வழி கேட்க போறீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க இப்ப கதைக்குள்ள பயணிக்கலாம். மௌன சிதறல்கள் அத்தியாயம் ஒன்று. அம்மா, நீங்க சொன்னதெல்லாம் படிச்சு முடிச்சுட்டேன், இப்ப போய் டிவி பார்க்கட்டா என்று சமையல் கட்டில் பரபரப்பாக இருந்த நித்திலா முன் வந்து நின்றான் ஏழு வயது அஸ்வந்த். கண்ணா, அக்கா இன்னும் முடிக்கல, அவளும் முடிச்ச பிறகு ரெண்டு பேர் சேர்ந்து பார்ப்பீங்க. அதுக்குள்ள நீங்க புக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுட்டு விளையாடுங்க, நான் சமையலை முடிச்சிடுறேன். போங்கம்மா, இந்த அக்கா எப்பவுமே லேட்டா தான் முடிப்பா, அதுக்கப்புறமா எனக்கு பிடிச்ச கார்ட்டூனை பார்க்க விட மாட்டா. அப்பா வந்ததும் நீங்க டிவி ஆஃப் பண்ணிடுவீங்க, நான் பார்க்க போறேன் என்றவன் டிவி சுவிட்சை போடவும், மா இவனை பாருங்க என்று கத்தினாள் ரகுவரன் நித்திலா தம்பதியரின் மகள் ஸ்ரீஜா. ஸ்ரீ, தம்பியோட சண்டைக்கு போகாத என்று குரல் கொடுத்து கொண்டே சட்னியை தாளித்து முடித்து வர அதற்குள் குழந்தைகள் கட்டி உருண்டு கொண்டிருந்தனர். அஸ்வந்த் அவள் முடியை பிடித்திழுக்க ஸ்ரீயும் பதிலுக்கு அவனை அடிப்பதை கண்டவள், ஸ்ரீ, சின்ன பையனோட மல்லுக்கு நிக்காதன்னு எத்தனை முறை சொல்லிருக்க என்று இருவரையும் பிரித்து விட்டவள், கண்ணா உனக்கு நான் என்ன சொன்ன, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அக்காவோட சேர்ந்து பாக்கிறதா இருந்தா பாரு, இல்ல சாப்பிட்டு அமைதியா படுத்து தூங்கு என்றதும் உதட்டை பிதுக்கி கண்ணை கசக்க தொடங்கினான் அஸ்வந்த். எங்கே அவன் அழ தொடங்கி விடுவானோ என்று பயந்து போன நித்திலா ரிமோட்டை எடுத்து கொடுத்து விட்டு, நீ ரூம்ல போய் ஹோம்ஒர்க் பண்ண ஸ்ரீ என்றாள். என்னம்மா இது என்ற மகளின் குரலில், உன் அப்பா வர நேரமாச்சு புரிஞ்சுக்கோ ஸ்ரீ, அழ ஆரம்பிச்சானா நிறுத்த மாட்டான், அவ அழுத உங்க அப்பாவுக்கும் பிடிக்காது, என்னதான் திட்டுவாரு என்றவளின் பார்வை நீயாவது என்னை புரிந்து கொள்ளேன் என்பதாக இருக்க அமைதியாக புத்தக பையை எடுத்துக்கொண்டு அறைக்குள் சென்றாள். தன்னை புரிந்து கொள்ளும் ஒரே ஜீவனை நன்றியுடன் பார்த்தவாறு நின்றிருந்தவள் உடனே சமையலறைக்கு சென்று நிறுத்தியிருந்த வேலையை தொடங்கினாள். தான் என்று ஒன்பது மணிக்கு வீட்டிற்கு வந்துவிடும் அவள் கணவனுக்கு வீடு எப்போதும் நேர்த்தியாக இருக்க வேண்டும் என்பதால் மகன் கலைத்து போட்டு இந்த பொருட்களை அள்ளி எடுத்து கூடையில் வைத்து ஹாலை ஒழுங்குபடுத்தி அழுக்கு துணிகளை வாஷிங் மிஷினில் போட்டு மகளின் சந்தேகத்தையும் தீர்த்து என்று பம்பரமாக சுழன்று கொண்டிருக்கிறாள். மா, பசிக்குது என்ற மகனுக்கு இட்லி சாம்பார் போட்டு கொடுக்க அவனோ நீங்களே ஊட்டி விடுங்க என்று டிவியில் ஆழ்ந்து விட்டான். மணி எட்டரை ஆகவும் மகளுக்கும் சேர்த்து போட்டு கொண்டு வந்தவள் அறையில் படுத்துக் கொண்டிருந்த மகளுக்கும் ஹாலில் இருந்த மகனுக்கும் மாறி மாறி ஊட்டி முடித்து நாளை பிள்ளைகள் போட்டு செல்ல வேண்டிய உடைகளை எடுத்து வைத்தவள் கூடவே வந்ததும் குளிக்க செல்லும் கணவனுக்கு தேவையான உள்ளாடைகளை பாத்ரூமில் வைத்துவிட்டு படுக்கையை தட்டி போட்டு நிமிர இடுப்பு வலி பின்னி எடுத்தது. என்னதான் ஸ்ரீஜா சுகப்பிரசவமாக இருந்தாலும் மகனை சுமந்திருந்த போது நித்திலாவிற்கு உண்டான உயரத்த அழுத்தமும் அதிகப்படியான இனிப்பும் எல்லாம் சேர்த்து அவன் பிரசவத்தில் சிக்கல் உண்டாக்கி ஆபரேஷன் செய்ய வேண்டியதாகி போனது. ஆபரேஷன் செய்த பின் உடல் முன்பு போல் ஒத்துழைக்காது. அவ்வப்போது இடுப்பு கழுத்து பகுதிகளில் வலி உண்டாகி படுத்தி எடுப்பதும் உண்டு. வலியை பார்த்தால் குடும்பத்தை யார் கவனிப்பது என்று அதை பெரிதுபடுத்தாமல் இடுப்பு வலிக்கு வாங்கி வைத்திருந்த ஸ்ப்ரேயை அடித்துக்கொண்டு நித்திலா வெளியில் வர காலிங் பெல் அடித்தது. அவசரமாக கண்ணாடியில் தன் முகத்தை பார்க்க இத்தனை நேரம் அடிப்படையில் இருந்ததால் வியர்வையில் குளித்திருந்தவளின் ஸ்டிக்கர் பொட்டு காணாமல் போயிருந்தது. அவசரமாக முகத்தை துடைத்து பொட்டு வைத்துக் கொண்டு கதவை திறந்தவள் வாங்க என்று புன்னகையோடு ரகுவின் கையில் இருந்த பையை வாங்கி கொண்டு அதற்குண்டான இடத்தில் வைத்தாள். அவனோ ஹாலில் இருந்த மகனை பார்த்தவாறே சீயங்க என்றவன் மகள் அறையில் இருப்பதைக் கண்டு அவளிடம் பேசிவிட்டு குளிர் அறைக்கு சென்று திரும்பியவன் கையிலையோடு டைனிங் டேபிளில் அமர தட்டெடுத்து வைத்து பரிமாறினாள். பசங்க சாப்பிட்டாச்சா என்று இட்லி சாம்பார் சட்னியை பார்த்தவன் தக்காளி தொக்கு செய்யலியா என்றான். இல்லைங்க, ரெண்டு தக்காளி தான் இருந்துச்சு, அதான் சாம்பார் வச்சுட்டேன், காலையில தாங்க வாங்கணும் என்று அவள் எச்சில் விழுங்க, வீட்டுல என்ன இருக்கு இல்லைன்னு பார்த்து வாங்கி வைக்கிறதை விட உனக்கு வேற என்ன வேலை என்றவன் இன்னும் இட்லியை சீண்டவில்லை. குழந்தைங்களை கிளாஸ்ல இருந்து கூட்டிட்டு வரும்போது வாங்கணும்னு நினைச்சேன், ஆனா அவசரத்துல மறந்துட்டேங்க, சாரி. மறந்துட்டியா? நீ செய்யற உருப்படியான வேலையே இந்த சமையல் மட்டும்தான், அத கூட மறக்கிற அளவு பெருசா என்ன கிழிச்ச இன்னைக்கு? அத்தை கூப்பிட்டு இருந்தாங்க என்றதும் நிமிர்ந்து பார்த்தவனின் கேள்வி புரிந்தவள், ரூபா வீட்டுக்கு வந்திருக்கிறதுல அவளுக்கு நாளைக்கு சமையலுக்கு தேவையானதை வாங்க சொன்னாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு பசங்க ஹோம்ஒர்க் செய்யணுமேன்னு சீக்கிரம் வந்துட்டேன், நாளைக்கு வாங்கி செஞ்சிடுறேன். எனக்கு இட்லியோட தக்காளி தொக்கு இருக்கணும்னு தெரியாதா உனக்கு என்றவன் தட்டை நகர்த்தி விட்டு எழுந்து கொள்ள, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க என்று நிலா அவன் கையை பிடிக்க அதை தட்டி விட்டு எழுந்து சென்றான். எங்க பிளீஸ், இனி இந்த மாதிரிலாம் நடக்காது, வந்து சாப்பிடுங்க என்று அவன் பின்னே வர அவனோ கைபேசியை எடுத்துக்கொண்டு அமைதியாக படுத்து கொண்டான். கண்ணீரோடு நின்றிருந்தவள் பிள்ளைகள் அழைக்கவும் தான் கண்ணை துடைத்துக் கொண்டு வெளியில் வந்தாள். முடிச்சிட்டியா ஸ்ரீ என்றவள் மகளின் நோட்டு புத்தகங்களை சரிபார்த்து அடுத்த நாள் தேர்வுக்கான பாடங்களை கேட்க தொடங்கினாள். அம்மா தூக்கம் வருது என்ற மகனுக்கு பாலை ஆற்றி கொண்டு வந்து கொடுத்தவள் அவன் குடித்து முடிக்கவும் பாத்ரூம் அழைத்து சென்று அவனை கீழே இருந்த படுக்கையில் படுக்க வைக்க இன்னும் கணவன் போனில் தான் இருந்தான். எங்க பால் கொண்டு வரட்டுமா என்றதற்கு அவனிடம் எந்த பதிலும் இல்லை. மகள் வந்து படுக்கவும் விளக்கை அணைத்துவிட்டு வெளியில் வந்தவள் கண்ணீரை உள்ளிழுத்து மீந்த உணவுகளை ஃப்ரிட்ஜில் பத்திரப்படுத்தி பாத்திரங்களை எடுத்து போட்டு கழுவத் தொடங்கினாள். ரகுவரன் இப்படி உணவை தவிர்த்து படுப்பது இது ஒன்று முதல் முறை கிடையாது. திருமணமான புதிதில் மாமியார் மாமனார் எதிரில் அவன் இப்படி செய்யவும் நித்திலா ரொம்பவும் பயந்து போனாள். அன்று மாமியார் புளிக்குழம்பு செய்திருக்க நித்திலா கணவனுக்காக குருமா செய்வதற்காக செல்லவும், உனக்கு என்ன தனியா செய்யற அளவுக்கு ஒன்னும் உன் வீட்டுல கொட்டி கொடுத்துடல, இருக்கிறத சாப்பிட கத்துக்கோ அவளை தடுத்து விட்டார் அருளரசி. இத்தனைக்கும் நித்திலா அவர் நாத்தனாரின் மகள்தான். பெண் கொடுத்து பெண் எடுத்திருந்தனர். ஆனால் மகன் சாப்பாட்டை மறுத்து விட்டதில், என் புள்ளைய சந்தோஷமா வச்சுக்கதான் உன்னை கட்டி வச்சா, நீ அவனை பட்டி போட்டு சாவடிச்சிருவ போல என்று அவளை தாளித்து கொட்டி விட்டார். அதிலிருந்து நித்திலா மிகவும் கவனமாக இருப்பாள். அப்படி இருந்தும் ஏதேனும் ஒரு நாள் சமய சந்தர்ப்பத்தால் செய்ய முடியாமல் போனால் இதுதான் வாடிக்கை. திருமணமான நாள் முதலே ரகுவரன் சாப்பிட்ட பின்னர் சாப்பிட்டு பழக்கப்பட்டு விட்டவளுக்கு இன்று அவன் வயிறை வாடவிட்டு தான் மட்டும் உண்ண முடியவில்லை. தண்ணீரை குடித்துவிட்டு நாளைய சமையலுக்கு தேவையான காய்கறிகளை தனியாக எடுத்து வைத்தாள். வாஷிங் மிஷினில் இருந்த துணிகளை பால்கனியில் காய போட்டுவிட்டு வாசல் கதவை சாற்றி கேஸை சரி பார்த்து விளக்குகளை அணைத்துவிட்டு நித்திலா அறையினுள் நுழைகையில் மணி பதினொன்றரை. குளியல் அறைக்கு சென்று மேலுக்கு ஊற்றிக்கொண்டு நைட்டி மாட்டிக்கொண்டு அருகே படுத்த அடுத்த நொடி அவள் இடையில் விழுந்தது அவன் கரம். இடையில் இருந்த கரம் மெல்ல தன் வேலையை தொடங்கவும் அவன் புறம் திரும்பி அவள், வெறும் வயித்தோடு படுத்தா உங்களுக்கு நாளைக்கு வேலை பார்க்க முடியாது, இனி இப்படி நடக்காம பாத்துக்கிறேன், பாலாவது குடிக்கிறீங்களா என்றிடம் மெல்லிய விளக்கொலியில் அவள் முகம் பார்த்து திருப்தி கொண்டவன், பூ வைக்கல என்று கேட்டுக்கொண்டே அவள் கழுத்தில் முகம் புதைத்தான். இல்லைங்க சாமிக்கு போட்டுட்டேன் என்றவள் எங்கே இதற்கும் ஏதேனும் பேசி விலகி விடுவானோ என்ற பயத்தோடு ரகுவரனின் முகத்தை பார்க்க, என் பேக்ல இருக்கு பாரு, வச்சுட்டு வா என்றவன் அவள் வைத்து கொண்டு வரவும் பால் எடுத்துட்டு வா என்று சொல்ல அத்தனை நேரம் இருந்த வருத்தம் பறந்தோட நிம்மதி பெருமூச்சு விட்டவள் மகிழ்ச்சியோடு பாலை கொண்டு வந்து கொடுத்தாள். பாலை வாங்கி கொண்டவன் தன் அருகே அமர்ந்தவளின் கூந்தலில் இருந்த பூவை முகர்ந்து கொண்டே, இனி எதையும் மறக்காத என்று விட்டு பாலை குடிக்க மௌனமாக அவனையே பார்த்திருந்தாள். ரகுவரனுக்கு முப்பத்தேழு வயது, இரு குழந்தைகளின் தந்தை என்று சொன்னால் நம்புவது கடினம். தென் நாட்டு ஆண்களுக்கே உரிய மாநிலத்தில் திடகாத்திரமாக இருப்பவன். தினமும் தேக பயிற்சி, மூச்சு பயிற்சி என்று உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பவனை முதல் முறையாக பார்ப்பவர்கள் அதிகம் இருபத்தெட்டு என்று சொல்லக்கூடிய கனக்கச்சித தோற்றம். ஆனால் முப்பத்தி ரெண்டு வயதாகும் நித்திலா அவனுக்கு நேர்மாறாக இரு பிள்ளைகள் பிறந்த பின்னர் கூடிய எடையை குறைக்க முடியாமல் இன்று வரை திண்டாடி வருவதோடு பல உடல் உபாதைகளோடும் போராடி கொண்டிருப்பவள். லைட் ஆஃப் பண்ணிடு என்று டம்ளரை கொடுத்தவன் அவள் மீண்டும் வந்து தன்னிடத்தில் படுக்கவும் நெருங்கி கட்டிக்கொண்டு, நாளைக்கு காலையில் எதுவும் செய்ய வேண்டாம், நான் ஆர்டர் போட்டுறேன் என்று நித்திலாவை அள்ளி கொள்ளை கொண்ட ரகுவரன் நிச்சயம் அவளுக்கு புரியாத புதிர்தான். திருமணமாகி பன்னிரண்டு வருடங்களாகி இருந்தாலும் அவனை புரிந்து கொள்ள முடியாமல் அல்லாடி கொண்டிருக்கும் நித்திலா வேல்முருகன் சுந்தரி தம்பதியரின் மகள். சுந்தரின் உடன் பிறந்த அண்ணன் கருணாகரன், அருளரசி மகன்தான் ரகுவரன். ஆரூரை சேர்ந்த கருணாகரன் தங்கை சுந்தரிய பக்கத்து ஊரிலேயே திருமணம் முடித்து கொடுத்தவர். இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பாகவே அவர் வேலை நிமித்தம் குடும்பத்தோடு சென்னையில் செட்டில் ஆகிவிட்டார். அவர் மகள் ரூபிணியைத்தான் நித்திலாவின் அண்ணன் ஹரிஹரனுக்கு மணம் முடித்திருந்தனர். பெண் கொடுத்து பெண் எடுத்திருந்தனர். சிறு வயது முதலே மாமன் மகனான ரகுவரன் மீது நித்திலாவிற்கு ஒருவித ஈர்ப்பு இருந்தாலும் காலப்போக்கில் அது காதலாகவும் மாறிவிட்டது. ஆனால் தந்தைக்கு பயந்த நித்திலா தன் காதலை யாருக்கும் தெரியாமல் பூட்டி வைக்க ரூபிணி ரூபத்தில் கடவுள் அவளை ரகுவரனோடு இணைத்து விட்டார். கருணாகரன் அடிக்கடி ஊர் பக்கம் வராமல் போனாலும் திருவிழா மற்றும் சுப காரியங்களில் தவறாமல் கலந்து கொள்வார். அப்படி ஊர் திருவிழாக்காக வந்திருந்த போது ஹரிக்கும் நித்திலாவிற்கும் சம்பந்தம் வந்திருப்பதாக சுந்தரி அருளரசியிடம் சொல்லிக் கொண்டிருந்த அதே வேளை ரூபினியிடம் நித்திலா ஹரிக்கு பார்த்திருக்கும் பெண்ணின் புகைப்படத்தை காண்பிக்கவும் நேரே தோட்டத்தில் இளநீர் வெட்டி கொண்டிருந்த ஹரியிடம் சென்று நின்று விட்டாள். என்னை விட்டுட்டு இன்னொரு பெண்ணை கட்டிப்பியா மாமா நீ என்று நேரடி கேள்வியில் ஹரி ஆடி போனான். ரூபிக்குட்டி, என்னடாமா இது, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற, இனி இப்படிலாம் பேசக்கூடாது, வீட்டுக்கு போ, நான் வரேன். எனக்கு ஒரு பதில் தெரியாம நான் போக மாட்டேன் மாமா. இந்த பொண்ணுதான் நீங்க கட்டிக்கு போறதா அண்ணி சொன்னாங்க, அது உண்மையா சொல்லு என்று தன் முன்னே நின்றிருந்தவளை அயர்ந்து பார்த்தான் ஹரி. பின்ன தன் வயதென்ன அவள் வயதென்ன? இருபத்தைந்து வயதில் திருமணத்திற்கு தயாராக இருக்கும் அவனும் பதினெட்டு வயதில் கல்லூரியின் முதல் வருடத்தை முடிக்க இருக்கும் அவளும் எப்படி பொருத்தமாவார்கள்? அவளுக்கு தன் மீது இப்படி ஒரு எண்ணம் இருப்பது தெரிந்திருந்தால் முளையிலேயே கிள்ளி எறிந்திருப்பானே. மாமா சொன்ன கேட்பதான ரூபி நீங்க என்ன மட்டும் தான் கல்யாணம் பண்ணிப்பேன் சொல்லுங்க மாமா, அப்பதான் நீங்க சொல்றதை கேட்பேன் என்று பிடிவாதமாக சொன்னவளிடம் பொறுமையாக ஹரி எடுத்து சொல்ல கேட்காதவள் அழுது ஆர்ப்பாட்டம் செய்து இறுதியாக தற்கொலை செய்து கொள்வேன் என்று மிரட்டியும் ஹரி வழிக்கு வரவில்லை. நீ எதையாவது செய்டி, ஆனா முதல்ல இங்கிருந்து போ என்றவனுக்கு அக்கம் பக்கத்து வயலில் வேலை செய்து கொண்டிருந்த ஆட்கள் இவர்களை பார்ப்பதை நிறுத்தினாலே போதும் என்ற நிலை. விளையாட்டுக்கு மிரட்டுகிறாள் என்று நினைத்தவன் வேலையாக வெளியே சென்றுவிட அவனை குறிப்பிட்ட மருத்துவமனைக்கு வர சொல்லி அழைத்திருந்தார் வேல்முருகன். சொன்னது போலவே விஷம் குடித்து காப்பாற்றப்பட்டு சோர்வோடு படுத்திருந்தவளை என்ன செய்வதென்று புரியாமல் ஹரி பார்க்க, என் பொண்ணை எப்படியாவது காப்பாத்துங்க மாப்பிள்ள என்று அவன் கையை பிடித்து கண்ணில் ஒற்றி கொண்டார் கருணாகரன். மாமா என்றவனுக்கு அவரின் புதிதான மாப்பிள்ளை என்ற அழைப்பே அவர்களின் முடிவை சொல்லிவிட்டது. மாமா, அவ படிக்கிற பொண்ணு மாமா, அவளை எப்படி நான் கல்யாணம் பண்ண முடியும்? கல்யாணம் பண்ணிட்டு கூட படிக்க முடியும் மாப்பிள்ள. என் பொண்ணுக்கு எங்க நீ வேற யாராவது கட்டிப்பாங்களோன்னு பயம். என் உசுராவதான்ப்பா, என் மகளை வேண்டான்னு மட்டும் சொல்லிடாதீங்க மாப்பிள்ள என்று கண்ணீரோடு சொல்ல முதல் முறை தாய் மாமனின் கண்ணீரில் அசைந்தவன் அழாதீங்க மாமா என்று அணைத்து கொண்டான். கையில வெண்ணெய் இருக்க நெய் கலைஞ்ச கதையா? என் அண்ணன் மக இருக்கிறப்ப ஏன் வெளியில பொண்ணு பாக்குறேன்னு அப்பவே சொன்னேன், என் வார்த்தையை கேட்டீங்களா என்று ரூபிணி அருகே அமர்ந்திருந்த சுந்தரி தான் கணவரிடம் ஒப்பாரி வைத்துக் கொண்டிருந்தான். எப்படி துளி தெரிஞ்சிட்டு இருந்த பொண்ணு என் மகனுக்காக உசுறு கொடுக்க போயிட்டா. இனி என்ன எங்க அண்ணன் கிட்ட உங்களுக்கு வரட்டு கௌரவம், ரூபிதான் என் மருமக, நான் முடிவு பண்ணிட்டேன் என்று சுந்தரி சொல்லவும் ஹரியும் தன் சம்மதத்தை தெரிவித்தான். நான் என் மகன் தாலி கட்ட ஒத்துக்கிட்டான், நீ நாளைக்கே கல்யாண வேலையை தொடங்கு என்று சுந்தரி கருணாகரிடம் சொல்வதை அமைதியாக பார்த்து கொண்டிருந்த நித்திலாவின் பார்வை தந்தை மீது படிந்தது. தன்னை விட வயதில் இளையவளான ரூபிணிக்கு இருந்த தைரியம் தனக்கு இல்லையே என்று மருகிக் கொண்டிருந்த நித்திலா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ரகுவரன் மீதான தன் விருப்பத்தை சொல்லிவிடலாமா என்று மனதில் நினைத்த வேளையில் தான் அவள் தந்தை வேல்முருகன் தன் நிபந்தனையை விதித்தார். ரூபிணியை மருமகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் தன் மகளை ரகுவரனுக்கு மணமுடிக்க வேண்டும் என்று சொல்ல நித்திலாவின் மகிழ்ச்சி அளவு கடந்திருந்தது. பெண் கொடுத்து பெண் எடுப்பதாக இருந்தால் மேற்கொண்டு இந்த திருமணத்தை பற்றி பேசலாம் என்று கராராக சொல்லிவிட சுந்தரிக்கும் கருணாகரனுக்கும் இரட்டிப்பு மகிழ்ச்சி. ஆனால் அருளரசிக்கு இதில் உடன்பாடு இல்லை. ரகுவரனுமே அத்தை பெண்ணான நித்திலாவிடம் கேலி பேச்சு சிரிப்பு என்று இருந்தாலும் ரகுவரனுக்கு அவளை திருமணம் செய்யும் எண்ணமெல்லாம் இல்லை. ஆனால் விதி அவனை விட்டால்தானே. இப்படி பெண் கொடுத்து பெண் எடுப்பதென்று முடிவு செய்த பின்னர் கருணாகரன் மகனை அழைத்து கேட்ட ஒரே ஒரு கேள்வி, யார் என்னை காதலிக்கிறியா என்பதுதான். ரகுவரன் இல்லை என்று சொல்லவும் அதற்கு மேல் அவன் வார்த்தைகளை காதில் வாங்காமல் திருமண ஏற்பாடுகளை தொடங்கிவிட்டார்.
மா, காதலுக்குன்னா என்ன? எனக்குன்னு விருப்பம் எதுவும் இருக்கக்கூடாதா? ஏன் அப்பா இப்படி அவசரப்படுறாரு என்று ரகு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க, என்ன விருப்பம் ராசா, அம்மா கிட்ட சொல்லு என்றார் அருள். மா, எனக்கு குறைஞ்சது பத்து பொண்ணையாவது பார்க்கணும். அதுல அஞ்சு பேரை வடிகட்டி அவங்கள மூணு பேர்கிட்ட பேசி அவங்கள யார் எனக்கு தோதுப்பட்டு வராங்கன்னு பார்த்துதாம்மா கல்யாணம் பண்ணணும்னு இருந்தேன். ஆனா அப்பா இப்படி எந்த வாய்ப்பு கொடுக்காம இவ்வளவுதான் கட்டியாங்கன்னு சொல்றது நியாயமே இல்லை. எனக்கு நிலாவை பிடிக்கும், ஆனா கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கெல்லாம் இல்லை. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்துமா என்றான். நான் அப்பாட்ட பேசுறேன், நீ வருத்தப்படாத என்று அருளரசி கருணாகரனிடம் மகனுக்காக பேச சென்று நன்றாக வாங்கி கட்டி கொண்டார். உன் மக விஷம் குடிச்சு படுத்துறது ஊருக்கே தெரிஞ்சு என் பொழப்பு நாரி போச்சு. இனி எவன் கட்டுவான்? ஏதோ என் மாப்பிள்ள மனசு வச்சு ஒத்துக்கிட்டாரு. இப்ப எதுக்குடி நீ உன் பிள்ளைய குட்டைய குழப்புறீங்க? என் தங்கச்சி மகளுக்கு என்ன குறை? தங்கமான பிள்ளைய கட்டிக்க உன் மகனுக்கு கசக்குதா என்றவர் அடுத்து வந்த முகூர்த்தத்தில் இரண்டு திருமணத்தையும் ஒன்றாக நன்றாக நடத்தி முடித்திருந்தார்.